வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி TVK கட்சியிலிருந்து புதுசாக வந்திருக்கிற அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முக்கியமாக ஒரு செய்தி வந்து தலைமை நிலையத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்ம கட்சி சார்பாக நடத்துகிற எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் விழாக்களும் அது எல்லாமே வந்து கரெக்டான அனுமதியோடையும் மிகுந்த கண்ணியத்தோடையும் கட்டுப்பாடோடையும் இருக்கிறத கழக நிர்வாகிகள் வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்றது தான் முதல் பாயிண்ட்டாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுத்துகிற வகையில் பேனர்களோ இல்லை விளம்பர போர்டோ எதுவுமே கட்சி சார்பாக வைக்கலை. ஸோ இதே மாதிரி இதை வைக்கிறது வந்து நம்மளோட தலைவர் அவர்களுக்கும் பிடிக்காது, ப்ளஸ் அவர் அதை வந்து விரும்புகிறதோ ஊக்கப்படுத்துகிறதோ இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த உத்தரவை மாநிலம், மாவட்டம், நகரம், ஒன்றியம், பேரூர், கிளை கழகம் மற்றும் சார்பு அணிகள், இது எல்லா கழகத்தோட எல்லா நிலையிலான அமைப்புகளும் ரொம்பவும் கண்டிப்பாக பின்பற்றணும் அப்படின்னு இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சிட்டிக்குள்ளே மக்கள் அதிகமாக கூடுற இடங்கள்லையும் அதே மாதிரி பைபாஸ்லையும் கட்சி சார்பாக பேனர்கள் வந்து எந்த காரணத்துக்காகவும் வைக்கவே கூடாது. ஸோ இது தொடர்பாக வந்து கோர்ட்டு பிறப்பித்த எல்லா உத்தரவுகளையும் காவல்துறையோட வழிகாட்டு நெறிமுறைகளையும் அதை கண்டுபிடிச்சி அதே மாதிரி கழகத்தோட வழக்கறிஞர்கள் அணியோட உதவியோட இந்த பேனர் வைக்கிறத பற்றியோ அது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எல்லாரையும் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களோட கையெழுத்தோட இந்த அறிக்கை வெளியே வந்திருக்கு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான் இல்லையா? ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.